கரகாட்டக்காரன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி மாங்குயிலே பூங்குயிலே என்ற பாடலின் மூலம் அனைத்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர்தான் நடிகை கனகா. தொண்ணூறுகளில் இருந்த இளைஞர்கள் நடிகை கனகாவை கனவு கன்னி கனகா என்றும், கிராமத்து குயில் கனகா என்றும், கண்ணழகி கனகா என்றும் வர்ணித்தார்கள். ஆனால் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகை கனகாவின் தற்போதைய பரிதாப நிலை நம்மை வேதனையின் உச்சத்துக்கே அழைத்துச் செல்லும். சொத்து விவகாரத்தில் அப்பாவுடன் தகராறு, காதல் தோல்வி, ரகசிய திருமணம், திருமணம் செய்து கொண்டு ஒரு சில நாட்கள் மட்டுமே கனகாவுடன் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு தப்பி ஓடிய வெளிநாட்டு கணவர், ஒருதலை காதல், தாத்தா வயது உடைய நடிகரை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டது, விபச்சாரி பட்டம், தாயின் பிரிவு, தந்தையின் கொடுமை, பாழடைந்த பங்களாவில் தனிமை வாழ்க்கை, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டது, இப்படி நரக வேதனையில் வாழ்க்கை வாழ்ந்து வரும் கனகா யார்? எப்படி தமிழ் சினிமாவில் நடிக்க வந்தார்? அவரை யார் யாரெல்லாம் ஏமாற்றினார்கள்? கனகாவின் தற்போதைய நிலைமை என்ன? கனகாவை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத ரகசியங்களை இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழம்பெரும் நடிகையான தேவிகா மற்றும் இயக்குனர் தேவதாஸ் இந்த தம்பதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி இரட்டை குழந்தைகளில் ஒருவராக பிறந்தார் நடிகை கனகா. கனகாவின் இயற்பெயர் லட்சுமி பிரியா. இவருடன் பிறந்த இன்னொரு சகோதரி பிரசவத்தின் போதே தவறிவிட்டார். தேவிகாவுக்கு ஒரே மகளாக செல்லமாக வளர்ந்தார் நடிகை கனகா. நடிகை கனகாவின் அம்மா தேவிகா ஆந்திர மாநிலம் சித்தூரை பூர்வீகமாக கொண்டவர். அப்பா தேவதாஸ் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். நடிகை தேவிகா தமிழ் சினிமாவில் நடிப்பதற்காக சென்னைக்கு வந்தார். Sivaji Ganesan, M G R, S S Rajendran என பிரபல நடிகர்களுடன் ஜோடியாக சேர்ந்து நடித்து குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தார் நடிகை தேவிகா. நடிகை தேவிகா தமிழ் சினிமாவில் பிஸியான நடிகையாக இருந்த நேரத்தில் அவரை பற்றி பல கிசுகிசுக்கள் வந்தன. சிவாஜி கணேசனுக்கும் நடிகை தேவிகாவுக்கும் காதல் இருக்கிறது எனவும், ரகசிய உறவு தொடர்கிறது எனவும், அதோடு கவிஞர் கண்ணதாசனோடு ரகசிய தொடர்பு வைத்திருக்கிறார் எனவும் அன்றைய பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தன. இந்த செய்திகளை தேவிகாவின் அம்மா பத்திரிகைகளில் படித்து டென்ஷன் ஆனார். உடனே தேவிகாவை சென்னையிலிருந்து வீட்டிற்கு வரவழைத்தார் நடிகை தேவிகாவின் அம்மா. நம் குடும்பத்தின் பெயரை கெடுக்கிறாயா, இதற்கு தான் சினிமாவில் நடிக்கப் போகிறேன் என்று அடம் பிடித்தாயா என தேவிகாவின் அம்மா அவரிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டதோடு மட்டுமல்லாமல் அவரை கண்டித்தார். இனிமேல் ஷூட்டிங் முடிந்ததும் நேராக வீட்டுக்கு வர வேண்டும், எந்த நடிகருடனும் பேசக்கூடாது என்று கட்டுப்பாடுகளை விதித்தார். இதை நீ மீறினால் உன்னை சினிமாவில் நடிக்கவே விடமாட்டேன் என எச்சரித்தார். அம்மாவின் கட்டுப்பாட்டுகளில் இருந்து தப்பிக்க என்ன வழி என்று யோசித்த தேவிகாவிற்கு தோழி ஒருவர் அவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தார்.
அதாவது குடும்பத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். நாம் காதலித்து ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் பெற்றோர்களின் பேச்சை கேட்க வேண்டாம். கணவரையும் நம் வழிக்கு கொண்டு வந்து பிறகு நம் சினிமாவில் நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம் என ஐடியா கொடுத்தார். நடிகர் பீம்சிங் இயக்கத்தில் நடிகை தேவிகா திரைப்படத்தில் நடித்துக் கொண்டு இருந்தார். அவசர அவசரமாக ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என முடிவிலும் இருந்தார். இயக்குனர் பீம்சிங்கிடம் உதவியாளராக பணியாற்றி கொண்டிருந்தார் எஸ் எஸ் தேவதாஸ். அந்த யூனிட்டில் தேவதாஸ் அமைதியானவர். தேவதாஸின் நடவடிக்கைகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார் நடிகை தேவிகா. தேவதாஸ் மீது நடிகை தேவிகாவிற்கு ஒருதலை காதல் வந்தது. தேவதாஸை தனியாக அழைத்து கொண்டு மேக்கப் ரூமிற்கு சென்று உள்ளே சென்றதும் கதவை உள்ளிருந்து பூட்டிக் கொண்டார் தேவிகா. உடனே பயந்து போன தேவதாஸ், கதவை திறங்கள், நான் வெளியே செல்ல வேண்டும் என கேட்டார். அதற்கு மறுத்த நடிகை தேவிகா, தயவு செய்து நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். என் அம்மா என்னை தொடர்ந்து சினிமாவில் நடிக்க வைத்து வற்புறுத்தி பணம் சம்பாதித்து கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறார். இனிமேலும் என்னால் நடிக்க முடியாது. உங்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் செட்டில் ஆக வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆசை. உங்களை காதலிக்கிறேன் என அவருடைய காதலை தேவதாசிடம் சொன்னார் நடிகை தேவிகா. காதலை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்னை நான் மாய்த்துக் கொள்வேன், பிறகு பேயாக வந்து உங்களை தொல்லை பண்ணுவேன் என தேவதாசை மிரட்டினார் நடிகை தேவிகா. இதற்கு பதிலளித்த இயக்குனர் தேவதாஸ், மேடம், நீங்கள் பெரிய சினிமா ஸ்டார், ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை, நீங்க போய் என்னை திருமணம் செய்து கொள்ளலாமா, என்னை காதலிக்கலாமா என கேட்டார். அதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தால் கூட எட்டாது, உங்கள் எண்ணத்தை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள், போய் உங்கள் வேலையை பாருங்கள் என கூறினார். ஆனால் நடிகை தேவிகாவுக்கு தேவதாஸ் மீது இருந்த காதல் கண்ணை மறைத்தது. தேவதாசை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் தேவதாசை தனியாக அழைத்து சென்று தன் காதலை தெரிவித்தார் நடிகை தேவிகா. தேவதாஸ் வேறு வழி இல்லாமல் தேவிகாவின் காதலை ஏற்றுக்கொண்டார். திருமணம் செய்து கொள்வதற்காக குடும்பத்தின் சம்மதத்தை கேட்டார்கள். ஆனால் நடிகை தேவிகாவின் குடும்பத்தினர் தேவதாசை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கிற விஷயத்தில் கட்டுப்பாடுகளை விதித்தார்கள், எச்சரித்தார்கள். காரணம், நடிகை தேவிகா தெலுங்கு மொழி பேசக்கூடியவர், தேவதாசோ தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், தமிழ் பேசக்கூடியவர். காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் இருவரும் பெற்றோர்களின் எதிர்ப்பையும் மீறி திருப்பதியில் ரகசிய திருமணம் செய்து கொண்டார்கள். நடிகை தேவிகாவும் அவருடைய கணவரான தேவதாசும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ரகசிய திருமணம் செய்து கொண்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் குழந்தையை பெற்றுக் கொண்டார்கள். ஏன் இடைப்பட்ட காலத்தில் நடிகை தேவிகா குழந்தை பெற்றுக் கொள்ளவில்லை என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு பதிலளித்து பேசிய தேவதாஸ், நடிகை தேவிகா இரண்டு மூன்று முறை கருகலைப்பு செய்திருக்கிறார், அதற்கு பிறகுதான் கனகாவை பெற்றெடுத்திருக்கிறார் என்று கூறினார். அது மட்டும் இல்லாமல் நடிகை கனகாவிற்கு மூன்றரை வயது இருக்கும் போதே கணவரை விட்டு பிரிந்து வாழத் தொடங்கினாராம் நடிகை தேவிகா.
தேவிகா கணவர் தேவதாஸை பிரிய காரணம் தொடர்ந்து தேவதாஸ் நடிகை தேவிகாவை சந்தேகப்படுவது, தேவிகா நடிக்கக்கூடிய திரைப்படங்களில் சக நடிகர்களோடு தொடர்பு படுத்தி பேசுவது, கட்டுப்பாடுகளை விதிப்பது, தேவதாஸின் குடிப்பழக்கம் இவற்றையெல்லாம் சகித்துக் கொள்ள முடியாமல் தான் கணவரை விட்டு பிரிந்து குழந்தை கனகாவை அவரது பராமரிப்பில் எடுத்து சென்று வளர்த்து வந்ததாகவும் அவரது தரப்பிலிருந்து கூறப்பட்டது. ஆனால் தேவதாஸ் தேவிகாவை பற்றி என்ன கூறியிருக்கிறார் என்றால், தேவதாசின் குடும்பத்தினரை அவருடைய வீட்டில் தேவிகா அனுமதிக்க மாட்டாராம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து பேசுவாராம். இது போன்ற செயல்கள் எனக்கு பிடிக்கவில்லை. தேவிகா என்னை காதலிக்கும் போது நன்றாக காதலித்தார். அவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாகத்தான் இருந்தேன். ஆனால் அதற்கு பிறகுதான் தேவிகாவின் சுயரூபம் தெரிய வந்தது என அவரே இந்த விஷயத்தை ஒரு பேட்டியில் தெளிவுபடுத்தி இருக்கிறார். நடிகை தேவிகா அவருடைய மகளான கனகாவை மூன்று வயது இருக்கும்போதே பள்ளியில் சேர்த்தார். ஆனால் பள்ளியில் தொடர்ந்து அழுது கொண்டிருந்த கனகா மேற்கொண்டு படிப்பை தொடராமல் தன்னுடைய வீட்டிற்கே அழைத்து வந்துவிட்டார். நான்கு வயதாக இருக்கும்போது கனகாவை மீண்டும் எல்கேஜியில் சேர்த்து விட்டாராம் நடிகை தேவிகா. ஒன்று முதல் இரண்டாம் வகுப்பு வரை ஒரு பள்ளியிலும், மூன்றாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரை இன்னொரு பள்ளியிலும் படித்தார் நடிகை கனகா. அதற்கு பிறகு நடிகை கனகாவால் தொடர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் போனது. காரணம், கனகாவின் தந்தையான தேவதாஸ் கனகா படிக்கக்கூடிய பள்ளிக்கே சென்று பள்ளி நிர்வாகத்திடம் பிரச்சனைகளை செய்து வந்திருக்கிறார். கனகாவின் டிசியில் தந்தையின் பெயரை தேவதாசின் பெயரை போடாமல் அதற்கு பதிலாக நடிகை தேவிகா அவரது சகோதரர் பெயரை கார்டியனில் போட்டிருக்கிறார். இதுதான் இவர்கள் இருவருக்கும் பிரச்சனை வர காரணமாக இருந்திருக்கிறது. அதனால் கனகாவின் பள்ளி படிப்பை தொடர விடாமல் தேவதாஸ் பள்ளி நிர்வாகத்திடம் அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். கனகாவின் பாதுகாப்பை கருதி அவருடைய தாயான தேவிகா கனகாவை வீட்டிற்கு அழைத்து சென்று பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். ஆறாம் வகுப்போடு கனகாவின் பள்ளி படிப்பையும் நிறுத்திவிட்டார் நடிகை தேவிகா. அதற்கு பிறகு கனகா வீட்டிலிருந்தே படித்துக்கொண்டு நேரடியாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு இருந்தார். ஆனால் அதுவும் நிறைவேறாமல் போனது. நடிகை கனகா மேற்கொண்டு படிப்பை தொடராமல் போக அவருடைய பதிமூணு பதினான்கு வயதாக இருக்கும்போது மறக்க முடியாத ஒரு சம்பவமும் ரகசியமாக அரங்கேறி இருக்கிறது. இந்த சம்பவம் தெலுங்கு பத்திரிகைகளிலும் தமிழ் பத்திரிகைகளிலும் அக்காலகட்டத்தில் வெளியாகி மக்களிடம் பரபரப்பாக பேசப்பட்டு இருந்தது. நடிகை கனகா முதன் முதலில் தெலுங்கு சினிமாவில் தான் அறிமுகமானார். மறைந்த முன்னாள் ஆந்திர முதலமைச்சரான என் டி ராமாராவுடன் விஸ்வாமுத்திரர் திரைப்படத்தில் அவரோடு இணைந்து நடித்திருந்தார் நடிகை கனகா. இந்த படத்தில் நடிக்க கனகாவின் அம்மா தேவிகா தான் என் டி ராமாராவிடம் சிபாரிசும் செய்திருந்தாராம்.
தெலுங்கு திரையுலகில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தார் என் டி ராமராவ். அவரோடு நிறைய திரைப்படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்துக் கொண்டிருந்தார் நடிகை கனகாவின் அம்மாவான நடிகை தேவிகா. என் டி ராமராவ் எம்ஜிஆரின் நெருங்கிய நண்பராம். தமிழ்நாட்டில் எப்படி எம்ஜிஆரை மக்கள் கொண்டாடுகிறார்களோ அதுபோல ஆந்திராவில் என் டி ராமராவ் மக்கள் கொண்டாடுவார்களாம். அடிக்கடி சென்னை ஷூட்டிங்க்கு வருவார் என் டி ராமராவ். தெலுங்கில் சூப்பர் ஸ்டாரான என் டி ஆர் சென்னைக்கு வந்தார் என்றால் உடனடியாக எம்ஜிஆரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தாராம். ஒரு முறை என் டி ஆர் எம்ஜிஆரை சென்னையில் சந்தித்தாராம். அப்போது எம்ஜிஆர் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார். ஆந்திராவில் நீங்கள் முதலமைச்சராக வர வேண்டும், உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என அரசியல் விதையை என் டி ஆர் மனதில் விதைத்திருக்கிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சொன்னால் அது நிச்சயம் நடக்கும். ஆனால் நம் ஜாதகப்படி நமக்கு முதலமைச்சராகும் தகுதி நமக்கு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என கேரளாவில் இருந்து நம்பூதிரி ஒருவரை ஆந்திராவிற்கு வரவழைத்திருக்கிறார் என் டி ஆர். முன்னூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தெலுங்கு மக்களை தன்வசமாக மாற்றி வைத்திருந்தார் என் டி ஆர். அதிலும் குறிப்பாக திருப்பதி ஏழுமலையான் வேடத்திலும் கிருஷ்ணன் பகவான் வேடத்திலும் அவர் ஏற்று நடித்த படங்களுக்கும் மக்களிடம் அமோக வரவேற்பு இருந்தது. என் டி ஆரை தெலுங்கு மக்கள் கடவுளாகவே பார்த்தார்கள். முன்னூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் ஒரு வருடத்தில் பத்து படத்திற்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து வெற்றி திரைப்படங்களாக மக்களிடம் கொடுத்து கொண்டிருந்தார் என் டி ஆர். இதனால் மக்களின் ஆதரவு என் டி ஆருக்கு எளிதில் கிடைத்துவிட்டது. கேரளா நம்பூதிரியிடம் தன் ஜாதகத்தை கொடுத்தார் என் டி ஆர். ஆந்திராவில் அடுத்த முதலமைச்சர் நீங்கள்தான், அதற்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என நம்பூதிரி என் டி ஆரிடம் கூறினார். திருமணமாகாத, கன்னி கழியாத, அதுவும் இந்த ராசியில், இந்த நட்சத்திரத்தில், இந்த லக்னத்தில் ஒரு பெண் பிறந்திருக்க வேண்டும். அந்த பெண்ணை தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் ஆந்திராவின் முதலமைச்சராகி விடலாம் என கூறினார். இதனை நம்பிய என் டி ஆர் கன்னி கழியாத, திருமணமாகாத, இந்த லக்கணம், இந்த ராசி, இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை தேடினார். ஆனால் ஆந்திராவில் பெண்ணை கண்டுபிடித்து திருமணம் செய்து கொண்டால் இந்த விஷயம் வெளியில் தெரிந்துவிட்டால் அரசியல் வாழ்க்கைக்கு பிரச்சனையாகிவிடும் என்பதால் உடனே சென்னையில் இருக்கும் தன் நெருங்கிய தோழியான நடிகை தேவிகாவை தொடர்பு கொண்டார் என் டி ஆர். இந்த விஷயத்தை நடிகை தேவிகாவிடம் கூறினார். என் டி ஆர் சொன்ன விஷயங்களை கேட்ட நடிகை தேவிகா சந்தோஷத்தில் உறைந்து போனார். என் டி ஆரிடம், நீங்கள் சரியான நேரத்தில் தான் என்னை தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். என் மகள் கனகாவுக்கு திருமணமாகவில்லை, கன்னி கழியவில்லை. நீங்கள் கேட்ட ராசி, நட்சத்திரம், லக்னம் இதில் தான் அவளும் பிறந்திருக்கிறார். நீங்கள் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என என் டி ஆருக்கு கிரீன் சிக்னல் காட்டினார் நடிகை தேவிகா. உடனே நடிகை தேவிகா தன் மகள் கனகாவை அழைத்து கொண்டு சென்னையிலிருந்து ஆந்திராவிற்கு புறப்பட்டார்.
அங்கு என்டிஆருக்கு சொந்தமான பங்களாவில் பூஜை அறையில் கனகாவிற்கும் என்டிஆருக்கும் இந்து முறைப்படி சடங்குகள் செய்து திருமணம் ரகசியமாக நடந்தது. இந்த திருமணம் முடிந்ததும் என்டிஆர் கனகாவையும் அவர் அம்மா தேவிகாவையும் சென்னைக்கு அனுப்பிவிட்டார் எனவும் மற்ற விஷயங்கள் எதுவும் நடக்கவில்லை என்பதுதான் பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி. ஆனால் உண்மையில் அங்கு பூஜை அறையில் என்ன நடந்தது என்பது நடிகை கனகாவிற்கு மட்டும்தான் தெரியும். என்டிஆர் தற்போது உயிரோடு இல்லை. ஆனால் இந்த ரகசிய திருமணத்திற்கு பிறகுதான் கனகா மனதளவிலும் உடல் அளவிலும் பாதிக்கப்பட்டார் எனவும் புத்தி சுவாதீனம் இல்லாதது போல் நடந்து கொண்டார் எனவும் அவருடைய சக்திகளை இழந்தது போலவும் ஏதோ ஒன்று நமக்கு நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது போலவும் ஏதோ நான் செய்யக்கூடாத தவறை செய்துவிட்டது போலவும் குற்ற உணர்ச்சிகளோடு இருந்திருக்கிறார் நடிகை கனகா. கனகாவின் நிலையை அறிந்த தாய் தேவிகா கனகாவை ஏதாவது ஒரு வேலையில் பிஸியாக இயக்க வைத்தால் அவர் மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவார், அவர் மீண்டும் தன்னிலை மறவாமல் இருப்பார் எனவும் நினைத்தார். கனகாவிற்கு இந்த சம்பவம் நடந்த பொழுது அவருக்கு அறியாத வயது. கனகாவை மீட்டெடுக்க தமிழ் சினிமாவில் நடிக்க வைக்கலாம் எனவும் முடிவு செய்திருந்தார் நடிகை தேவிகா. கனகாவின் இந்த நிலைமைக்கு காரணம் என்டிஆர் உடன் அவருக்கு நடந்த ரகசிய திருமணம்தான். திருமண சடங்கின் போது நடந்த பூஜைகள் தான் நடிகை கனகாவை புத்தி பேதலித்து அதன் மூலம் மனதளவில் பாதிக்கப்பட்டார் எனவும் தன் சுய லாபத்திற்காக கனகாவின் வாழ்க்கையை என்டிஆர் சீரழித்தார் எனவும் என்டிஆருக்கு உடந்தையாக கனகாவின் தாய் தேவிகா இருந்திருக்கிறார் எனவும் அன்றைய காலகட்டத்தில் பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தது. மேலும் என்டிஆர் ஆந்திராவின் முதலமைச்சராகவும் உருவானார். அதற்கு பிறகு என்டிஆர் தரப்பிலிருந்து தேவிகாவிற்கு அதிக பணம் கொடுக்கப்பட்டது என்ற செய்திகளும் வெளிவந்தது. மேலும் இந்த விஷயத்தை பத்திரிகையாளரும் நடிகருமான பைல்வான் ரங்கநாதனும் கூறியிருக்கிறார். மேலும் என்டிஆர் கனகாவின் ரகசிய திருமணத்தை மையமாக வைத்துதான் தமிழ் சினிமாவில் அமைதிப்படை என்கிற திரைப்படம் எடுக்கப்பட்டது என அன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதை தழுவிதான் தமிழில் கோ என்கிற ஒரு திரைப்படமும் எடுக்கப்பட்டது எனவும் தற்போது உள்ள ரசிகர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். கனகாவின் மனநிலையை மாற்ற அவருடைய அம்மாவான நடிகை தேவிகா கனகாவை திரைப்படத்தில் நடிக்க வைக்க வேண்டும், தானே அந்த திரைப்படத்தை தயாரிக்க வேண்டும் என்கிற முயற்சிகளை மேற்கொண்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் இயக்குனர் கங்கை அமரன் கனகாவின் அம்மாவான நடிகை தேவிகாவை சந்தித்தார். கரகாட்டக்காரன் படம் எடுக்கும் விஷயத்தையும் அவரிடம் கூறினார். சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தின் கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம்தான் கரகாட்டக்காரன். கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் நடிகை கனகா நடிக்கும்போது வயது பதினாறு தான். ராமராஜனுடன் இணைந்து நடித்து தமிழில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த படம் வெளியாகி நானூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் ஓடி வரலாற்று சாதனை படைத்தது.
கரகாட்டக்காரன் படத்தில் கிராமத்து பெண்ணாக பாவாடை தாவணியில் கனகாவின் யதார்த்தமான நடிப்பு அனைவராலும் பாராட்டப்பட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய சினிமா பிரபலங்களின் பார்வையும் நடிகை கனகாவின் மீது விழுந்தது. இந்த கனகா யார், எப்படி தமிழ் சினிமாவில் நடிக்க வந்தார் என்கிற அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்ட இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் தேவிகாவின் மகள்தான் கனகா என்று தெரிந்து கொண்டு தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். தமிழில் ரஜினிகாந்த், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சரத்குமார், மலையாளத்தின் மோகன்லால், மம்புட்டி, ஜெயராம் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் நடிகை கனகா ஜோடி சேர்ந்து நடித்து தென்னிந்திய மொழியில் பிரபலமானார். தமிழில் கரகாட்டக்காரன் திரைப்படத்தை தொடர்ந்து எதிர்காற்று, அதிசய பிறவி, கும்பக்கர தங்கையா, தாலாட்டு கேக்குதம்மா, சாமுண்டி, கோவில் காளை, சக்கரை தேவன், கிளிப்பேச்சு கேட்கவா, ஜல்லிக்கட்டு காளை, சக்திவேல் குடும்பம், பெரிய குடும்பம், சிம்மராசி, விரலுக்கேத்த வீக்கம் என்ற பல வெற்றி திரைப்படங்களில் நடித்து அதன் மூலம் பிரபலமடைந்தார் நடிகை கனகா. தொண்ணூறுகளில் கனகா தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்தார். கமலஹாசனுடன் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கனகாவுக்கு வந்தது. ஆனால் கமலஹாசனுடன் நடித்தால் முத்த காட்சியில் நடிக்க வேண்டிய வரும், அந்த வாய்ப்பு தேவையில்லை என கனகாவின் அம்மா தேவிகா நிராகரித்து விட்டார். தொடர்ந்து நடிகை கனகா தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூன்று மொழிகளிலும் பிஸியாக நடித்துக் கொண்டு இருந்தார். பருவ வயதில் அனைவருக்கும் காதல் வருவது போலதான் நடிகை கனகாவுக்கும் காதல் வந்தது. ஆனால் அந்த காதலன் யார், என்ன நடந்தது, ஏன் அவரை கனகா திருமணம் செய்து கொள்ளவில்லை என்கிற உண்மையை கனகா இதுவரை வெளிப்படுத்தவில்லை. காதலனால் தான் நடிகை கனகா சினிமாவை விட்டு விலகி தன்னைத்தானே சிறை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியும் அப்போது வெளிவந்தது. நடிகை கனகா தமிழ் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் போது தான் அம்மாவின் மூலம் பழக்கமான ஒருவரை காதலித்து அதில் தோல்வி அடைந்திருக்கிறார். கனகாவின் அம்மாவான நடிகை தேவிகாவால் சினிமா வாய்ப்பு பெற்ற ஒரு நடிகரின் மகனான ராமச்சந்திரன் என்பவர்தான் நடிகை கனகாவுக்கு பி ஏவாக நியமித்திருக்கிறார் நடிகை தேவிகா. அவர்தான் அந்த நேரத்தில் கனகாவிற்கு படப்பிடிப்பிற்கு அழைத்து செல்வது, கனகா எந்த திரைப்படத்தில் நடிக்க வேண்டும், அதற்கான கதைகளை கேட்பது, சம்பளம் வாங்குவது, மற்ற அனைத்து விஷயங்களிலும் கனகாவிற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன் கனகாவோடு பழகும்போது அவர் மன அழுத்தத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டார். கனகாவை மன அழுத்தத்திலிருந்து மீட்டு அவரை காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டார். ராமச்சந்திரன் தன்னை ஒருதலையாக காதலிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாத நடிகை கனகா அவர் தன்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி மேற்கொள்கிறார் என புரிந்து கொண்டு அவரை தன்னிடம் இருந்து அடித்து விரட்டடித்திருக்கிறார். ஒரு சில வருடங்கள் கழித்து ராமச்சந்திரன் உடல்நலக் குறைவால் இறந்து போனார். தன்னை ராமச்சந்திரன் உண்மையாக காதலித்திருக்கிறார் என்கிற விஷயம் அவர் இறந்த பிறகுதான் கனகா அவர்களது நண்பர்கள் மூலம் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டார். ராமச்சந்திரனின் உண்மையான காதலை புரிந்து கொள்ளாமல் அவரை அடித்து விரட்டி விட்டோமே என அனுதாபப்பட்டு குற்ற உணர்ச்சியால் இனிமேல் சினிமாவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் என தன்னைத்தானே சிறை வைத்துக் கொண்டார் நடிகை கனகா.
இந்த விஷயம் பல வருடங்கள் கழித்து தான் தெரிய வந்தது. இதை சமூக வலைதளத்தில் செய்யாறு பாலா அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி கனகாவின் அம்மாவான நடிகை தேவிகா உடல்நலக்குறைவால் காலமானார். கனகாவிற்கு வயது முப்பது தான். தன் மகளுக்கு திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையில் அவர் ஈடுபடுவதை பார்த்து அழகு பார்க்க வேண்டும் என தேவிகா நினைத்தார். ஆனால் தேவிகாவுக்கு ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது. அம்மா இறந்த சோகமும் ராமச்சந்திரனுடனான காதல் தோல்வியும் கனகாவை வாட்டி வதைத்தது. தன்னைத்தானே கனகா தனிமைப்படுத்திக் கொண்டார். யாரிடமும் பேசுவது கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போவது கிடையாது, படத்தில் நடிப்பது கிடையாது, பொது விழாக்களில் கலந்து கொள்வது கிடையாது. ஆனால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடிகை கனகா முத்துக்குமார் என்பவரை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார் எனவும் இல்லற வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிட்டார் எனவும் அப்போது பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தது. ஆனால் முத்துக்குமார் கனகாவுடன் பதினைந்து நாட்கள் மட்டுமே வாழ்ந்து கனகாவுடன் சந்தோஷமாக இருந்துவிட்டு அவரை ஏமாற்றிவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி சென்று விட்டார் என அதற்கு பிறகு செய்திகள் வெளிவந்தது. இது குறித்து கனகாவிடம் ஆரியபுரத்தில் உள்ள அவரது வீட்டில் பத்திரிகையாளர்கள் சந்தித்து கனகாவிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டார்கள். அப்போது கனகா, முத்துக்குமார் என்கிற இன்ஜினியரை நான் திருமணம் செய்து கொண்டது உண்மைதான், அவரோடு பதினைந்து நாட்கள் வாழ்ந்ததும் உண்மைதான். ஆனால் திடீரென்று முத்துக்குமார் காணாமல் போய்விட்டார் என்றும் கூறியிருந்தார். மேலும் அம்மா தேவிகா ஆவியுடன் பேசுவதற்காக ஆவி அமுதாவை சந்தித்தேன். அப்பொழுது ஆவி அமுதாவை பார்ப்பதற்காக முத்துக்குமாரும் அவருடைய நண்பர் அருள்குமாரும் அருள்குமாரின் மனைவியுமான பிரியாவும் வந்திருந்தார்கள். அப்போது ஆவி அமுதா முத்துக்குமாரோடு என்னை இன்ட்ரடியூஸ் செய்திருந்தார். முத்துக்குமார் ஐஐடியில் இன்ஜினியர் படித்தவர் எனவும் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் நல்ல வேலையில் இருக்கிறார் எனவும் நீங்கள் இருவரும் பேசி பழகி பாருங்கள், உங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தால் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என கூறினார். அவர் சொல்லியபடி நாங்கள் இருவரும் பேசி பழகினோம். எங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தது, திருமணமும் செய்து கொண்டோம். பதினைந்து நாட்கள் மட்டுமே முத்துக்குமார் என்னுடன் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு தற்போது காணாமல் போய்விட்டார். ஆவி அமுதா தான் அவரை கடத்தி வைத்திருக்கலாம் என சந்தேகிக்கிறேன் எனவும் அப்பொழுது நடிகை கனகா கூறியிருந்தார். பிறகு பேசிய நடிகை கனகா, என்னைக்காவது ஒரு நாள் முத்துக்குமார் தன்னை பார்க்க வருவார் என நம்பிக்கையில்தான் காத்து கொண்டிருக்கிறேன் என கூறியிருந்தார். இது குறித்து நடிகை கனகாவின் தந்தையான தேவதாசிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதில் நடிகை கனகாவிற்கு மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளது, கனகா மனநோயாளி, முத்துக்குமாரை கனகா திருமணம் செய்யவில்லை எனவும் கூறியிருந்தார். திருமணம் செய்து கொண்டிருந்தால் அதற்கான புகைப்படங்களை காட்டியிருக்கலாம், ஆனால் அதையும் காட்டவில்லை. திருமணம் செய்து கொண்டதற்கான வேறு ஆதாரங்கள் ஏதாவது இருக்கிறதா, பதிவு செய்திருக்கிறீர்களா என்று கேட்டேன், அதையும் காட்டவில்லை. ஆனால் கனகா மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என தேவதாஸ் கூறியிருந்தார்.
ஆனால் நடிகை கனகாவோ முத்துக்குமாரை திருமணம் செய்து கொண்டது உண்மைதான், அவரோடு பதினைந்து நாட்கள் வாழ்ந்தது உண்மைதான். இது ரகசியமாக கனகா வைத்திருந்தார். இந்த ரகசியம்தான் முத்துக்குமாருக்கு வசதியாக இருந்தது. அவரும் தப்பித்து விட்டார். முத்துக்குமாரை ஆவிய அமுதாவிடம் இருந்து மீட்டு தருமாறு நடிகை கனகாவும் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நடிகை கனகாவும் அவருடைய தந்தை தேவதாசும் ஒரு இன்டர்வியூவில் கலந்து கொண்டார்கள். கனகாவின் குடும்பத்தில் என்ன நடந்தது, தேவதாஸ் நடிகை கனகாவிடம் இருந்து பிரிந்து வர என்ன காரணம், கனகா மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறாரா, கனகாவிற்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டது உண்மைதானா என பல கேள்விகள் அடுத்தடுத்து கேட்கப்பட்டது. கனகா புற்றுநோயால் பாதிக்கப்படவில்லை என்றும் அவரைப் போலவே ஒருவர் கேரளாவில் புற்றுநோய்க்கான சிகிச்சை மேற்கொண்டதாகவும், அப்பொழுது கனகா வெளியில் பிரபலமாக தன்னை காட்டிக்கொள்ளாமல் தன்னை தானே வீட்டில் சிறை வைத்துக் கொண்டு இருந்தார். அவர் கனகாதான் என புரளி கிளப்பிவிடப்பட்டது என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் நடிகை கனகா புற்றுநோயால் பாதிக்கப்படவில்லை, நான் நல்ல நிலையில்தான் இருக்கிறேன் என்று கூறியிருந்தார். அதற்கு பிறகு தேவதாசிடமிருந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, நீங்கள் ஏன் தேவிகாவை பிரிந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு பதிலளித்து பேசிய தேவதாஸ், கனகாவை நான் சந்தித்தேன், திருமணம் செய்து கொள், குடும்ப வாழ்க்கை வாழு, சராசரி பெண்களைப் போல் வெளியுலகத்துக்கு வா, வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடைக்காத என அறிவுரைகள் கூறினேன். கனகா நீங்கள் சொல்றபடி திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினார். அதற்கு பிறகு திடீரென ஆக்ரோஷமாக, என் அம்மாவின் சொத்துக்களை அபகரித்துக் கொள்வதற்காகத்தான் நீங்கள் இதுபோல என்னிடம் வந்து பேசுகிறீர்கள் என்று கூறியிருந்தார். ஆனால் கனகாவின் தாயான தேவிகாவால் தான் கனகாவே சரியில்லாமல் போய்விட்டார் எனவும் சொல்லியிருந்தார். தேவிகா சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அவரோடு நடித்த சக நடிகரோடு சினிமா ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் போதே லெபார்டரி ரூமில் ஒரு சக நடிகரோடு தேவிகா உல்லாசமாக இருந்தார். அதை நானும் என்னுடைய கேமராமேனரான கிருஷ்ணசாமியும் நேரில் பார்த்தோம். கிருஷ்ணசாமி தற்போது உயிரோடு இல்லை. ஆனால் நான் இதை பார்த்திருக்கிறேன். தேவிகாவை திருமணம் செய்து கொண்டு ஒரு நாள் கூட சந்தோஷமாக வாழவில்லை. டெய்லியும் என்னுடன் சண்டை போடுவார். என் குடும்ப உறவுகள் வீட்டிற்கு வந்தால் அவர்களை அனுமதிக்க மாட்டார். தொடர்ச்சியாக எனக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருந்தார் தேவிகா. தேவிகா அடியாட்களை வைத்து என்னை தீர்த்து கட்டவும் முயற்சிகளை மேற்கொண்டார். என்னை வீட்டுக்குள் அனுமதிக்காமல் அடியாட்களின் தலைவனை வீட்டிற்குள் வைத்துக் கொண்டு அவரோடு ரகசிய உறவில் இருந்திருக்கிறார் என பரபரப்பாக இந்த விஷயத்தை கூறியிருந்தார் தேவதாஸ். இதற்கு பதிலளித்து பேசிய நடிகை கனகா, என் அம்மாவை நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் திருமணம் செய்து கொண்டீர்கள். ஆனால் நான் எழுபத்தி மூணில் தான் பிறந்திருக்கிறேன். உங்களுக்கு ஆண்மை குறைவா? இத்தனை வருடங்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தார். உன் அம்மா ரெண்டு மூணு முறை கருகலைப்பு செய்திருக்கிறார். அதனால தான் நீ தாமதமாக பிறந்தாய். உன் அம்மாவிடம் இந்த விஷயத்தை கேள் என தேவதாஸ் பதிலளித்து பேசியிருந்தார். தேவதாசின் கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய நடிகை கனகா, அப்பாவின் குணமே இப்படித்தான். அம்மாவை மன ரீதியாக பல பிரச்சனைகளை கொடுத்து வந்திருந்தார். அதனால தான் அம்மா அப்பாவுடன் சேர்ந்து வாழாமல் தனித்து வாழ ஆரம்பித்தார் எனவும், அம்மாவின் நடத்தையில் அப்பா சந்தேகப்படுவது, அம்மாவை விபச்சாரி என்று கூறுவது, இதுபோன்று ஒரு கணவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் எந்த மனைவிதான் அவரோடு வாழ்வாள் என கேள்வி எழுப்பியிருந்தார். கனகாவின் இந்த நிலைமைக்கு காரணம் அவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் என கனகாவின் தந்தை தேவதாசை கூறியிருக்கிறார். கனகா மன ரீதியாக நான் பாதிக்கப்படவில்லை, நான் நல்ல நிலையில் தான் இருக்கிறேன். நான் யாரிடமும் அவ்வளவு சீக்கிரம் பேச மாட்டேன். என் அம்மா என்னை மட்டுமே செல்லமாக வளர்த்திருக்கிறார். என்னை யாரிடமும் என்னை பேச விட்டதில்லை, பழக விட்டதில்லை. அதுதான் என் அமைதிக்கு காரணம் என்று கூறியிருந்தார் நடிகை கனகா. கனகா தற்போது ஆரியபுரத்தில் வசித்து வருகிறார். அவருடைய வீடு கூட தேவிகா சம்பாதித்ததுதான். அந்த சொத்தை தன்னுடைய அப்பா தேவதாஸ் அபகரித்துக் கொள்வார் என்கிற பயமும் நடிகை கனகாவிடம் இருக்கிறது. இது சம்பந்தமாக வழக்கும் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. கனகா வீட்டை விட்டு வெளியே வருவது கிடையாது. அவருக்கு வேலைக்காக ஒரு வயதான பாட்டியை வைத்திருக்கிறார் எனவும் உணவுகளை ஆர்டர் செய்து சாப்பிட்டு வருகிறார். எப்போதாவது ஒரு முறைதான் கனகா வீட்டை விட்டு வெளியே வருவாராம். அதுவும் இரவு நேரத்தில் மட்டுமே. சமீபத்தில் கூட நடிகை கனகா வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டதாம். அந்த தீ விபத்தை அணைப்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் உள்ளே செல்லலாம் என முயற்சிகளை மேற்கொண்ட போது கனகா அவர்களை யாரையுமே அனுமதிக்கவில்லையாம். அது மட்டும் இல்லாமல் கனகா வசித்து வரக்கூடிய ஆரியபுரம் என்பது விஐபிகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் கனகாவின் வீடு மட்டுமே பாழடைந்த நிலையில் இருக்கிறது. தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த நடிகை பாழடைந்த பங்களாவில் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொண்டு சிறைப்படுத்திக் கொள்ள காரணம் என்ன என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். உண்மையில் நடிகை கனகா மனநிலை பாதிக்கப்பட்டவரா அல்லது தனது சொத்துக்களை தந்தை அபகரித்துக் கொள்வார் என்கிற அச்சத்தில் தான் இப்படி இருக்கிறாரா என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நடிகை கனகா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க.